எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் திருமண பதட்டமா? சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 10லேருந்து 15 நாளில் திருமணம். ஆனால் அவங்க ஏதோ ஒரு பதட்டத்திலே இருக்காங்களாம். கவுன்சிலிங் பண்ண முடியுமா அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க கூப்பிடும்போது நைட் ஒரு 9 மணி. நான் சொன்னேன், இனிமேல் பேச வேண்டாம்மா, நான் வந்து நாளைக்கு வீடியோக்கெல்லாம் ரெடி பண்ணணும், நீங்கள் அடுத்த நாள் காலம்பரையோ இல்லை ஈவினிங்கோ கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அடுத்த நாள் பேசினேன். இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆக போகுது இல்லையா? இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, அதாவது நான் சொல்கிறது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எப்படின்னா, திருமணத்துக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. என்னதான் நிச்சயதானம் ஆயிருந்தாலும் ஃபோனில் பேசுறதெல்லாம் கூட அந்த காலத்தில் ரொம்ப கம்மி. திருமணத்துக்கு அப்புறம் தான் ரொம்ப அஃபிஷியலாக பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அபூர்வமாக பேசுவாங்க. இப்போ ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. நிச்சயம் முடிஞ்சிச்சா ரெண்டு பேருமே ஃபோனில் அப்படியே அவர் கணக்காக பேசுவாங்க. ஆனால் இந்த கண்டிஷனில், இவங்க கண்டிஷனில் அந்த இவர் கூப்பிடவே மாட்டுறாரு அப்படின்றது தான் இவங்களுடைய பிரச்சனை. அவர் ஏன் கூப்பிட மாட்டாருன்னு தெரியல, அதனால எனக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கு, அவருக்கு எனக்கு பிடிக்காம தான் திருமணம் பண்ணுறாரா, இப்படியெல்லாம் சிந்தனைகள் வந்து போகுது அப்படின்னு சொன்னார். அப்போது நான் அவங்களுக்கு என்ன விளக்கம் கொடுத்தேன்னா, ஆண்கள் வந்து சில பேர் வந்து வெறும் ஆம்பளைங்க மட்டுமே படிக்கிற ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்னன்னா, பெண்கள்கிட்ட பேசுறதுக்கே ஒரு தயக்கம் இருக்கும். ஏன்னா அவங்க பழக்கமே படாதனால. சரியா? இதுக்கு அர்த்தம் வந்து கோஎட், ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கிற காலேஜ் ஸ்கூலில் கூட என்ன ஆகுதுன்னா, சில ஆம்பளைங்க அப்படிதான் இருக்காங்க. ரொம்ப ரிசர்வ்டு, ரொம்ப விரல விட்டு அவர் ஏதாவது 4 கேள்வி கேட்டாலும் ஒரு கேள்வி பதில் சொல்லுவாங்களா இருக்கும், அதுக்கப்புறம் நான் வந்து போயிடுவாங்களா இருக்கும். ஸோ பெண்கள்கிட்ட பேசுறதே கம்மி அப்படின்னு இருக்கலாம். இதெல்லாம் காரணமாக இருக்கலாம் அவர் வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த காலத்தில் எப்படி இருக்குன்னா, இந்த பையன் வீட்டில் இவன் தான் கல்யாண ஏற்பாடு இவன் தான் பண்ண வேண்டியிருக்கலாம். அதாவது பத்திரிகை அடிக்கிறது, மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணுறது, சொந்த பந்தங்களுக்கு போய் பத்திரிகை கொடுக்கறது, இதுக்கெல்லாம் இவனே தான் சுத்த வேண்டியிருக்கலாம். அவங்க அப்பா அம்மாவுக்கு இப்போ முடியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த கல்யாண வேலைகளே ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு நாளுக்கு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேசுறதுக்கு செலவு பண்ணுறதுக்கு அவங்க டைம் இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் காரணமாக இருக்கலாம் இவர் பேசாமல் இருக்கிறதுக்கு. சரியா? ஸோ அதனால நீங்கள் பதட்டம் அடைய வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் என் மனசுல ஒரு கேள்வி இருந்தது. என்ன கேள்வின்னா, ஒருத்தர் பேசலை அப்படின்றதுக்காக ஒரு பதட்டம் வந்து கவுன்சிலிங் பண்ணணும்னு நினைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா வேற ஏதோ ஒரு ப்ராப்ளம் கூட இருக்கணும் அப்படின்னு நான் யூகிக்கிறேன். உடனே கேட்டேன், இது ஒரு காரணமாக பத்தலையேம்மா பதட்டம் வர்றதுக்கு, கவுன்சிலிங் தேவைன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு தோண்டியன். அப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு அலையன்ஸ் வந்தது. அந்த அலையன்ஸ் நிச்சயம் வரைக்கும் வந்தது. நிச்சயத்து அன்னைக்கு இவங்களுக்கு உடல் உபாதையினால வாமிட் பண்ணிட்டாங்க. இது தவறாக எடுக்கப்பட்டு அந்த ரிலேஷன்ஷிப் கட் ஆயிடுச்சு. அந்த ஃபேமிலி எனக்கு இந்த குடும்பத்தில் பொண்ணு எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அப்போது நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து ஒரு கல்யாணம் நின்று போன பொண்ணு இப்போ அடுத்தது கல்யாணம் வரைக்கும் போகுது. ஒரு 10-15 நாள்ல கல்யாணமும் இருக்கு. அந்த பையன் கூப்பிட மாட்டான்னும் போது இதுவும் அங்கே மாதிரி போய் நின்றுருமோ, அது நிச்சயத்துல நின்றுச்சு, இது கல்யாணத்துக்கு முன்னாடி போய் நின்றுருமோன்னு பயம். இந்த பதட்டத்துல தான் அவங்க நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அப்போ நான் வந்து சில விஷயங்கள் சொன்னேன். இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், men's brain versus women's brain ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போது அந்த அம்மா கிட்ட நீங்கள் அதை பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்க, திருமணத்துக்கு அப்புறமாவது பாருங்க, ஆனால் கண்டிப்பாக பாருங்க, சில விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பொதுவாக நம்ம ரொம்ப யோசிக்கிறது எப்படின்னா, உலகத்தில் ஆண் பெண் பிறக்கிறார்கள், ஆண் பெண் செக்ஸில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது, இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையாது. ரெண்டு பேரோட திங்கிங் லெவலே வேற. ஒரு ஆண் சிந்திக்கிற விதமும் ஒரு பெண் சிந்திக்கிற விதமும் பை டிசைனே வேற. இது வந்து ஸ்கூல்லாம் சொல்லி தரதில்லை, காலேஜும் சொல்லி தரதில்லை. அப்போ என்ன, வாழ்க்கையில் அடிப்பட்டு தான் கற்றுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் சொன்னது 2-3 பாயிண்ட் சொல்கிறேன், அது நீங்களும் இந்த வீடியோ போட்டு பார்க்கலாம், நம்ம யூடியூப் சேனல்லையும் இருக்குது. அதாவது ஒரு ஆண் அவனுக்கு வந்து சோகம் உச்சத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு என்ன தேவைன்னா தனிமை தேவை. அவனை தனியாக விட்டிங்கன்னா போதும், அவன் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சரியாயிடுவான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் புரியுற மாதிரி. இவன் ஆஃபீஸ்க்கு போகிறான், அவன் பாஸ் அவனை திட்டாரு. இவன் வீட்டுக்கு வரான், மூட் அவுட்டாக இருக்கான். இவங்க அப்பா அவரை பார்க்குறாரு. பையன் மூட் அவுட்டாக இருக்கான்னு தெரிஞ்சோடனே பக்கத்துலேயே வரமாட்டார், சரியாயிடுவான் அப்படின்னு. அம்மாவும் வந்து ஒரு டீ மட்டும் கொண்டு வச்சுட்டு போகிறாங்க. பையன் மூட் அவுட்டான்னு தெரிஞ்சு அவங்க கூட இருக்க சகோதர சகோதரிக்கு யாராக இருந்தாலும் அப்படியே வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இவனை ஃப்ரீயாக விட்டா சரியாயிடுவான்னு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் டீ எல்லாம் குடிச்சு சென்று ஒரு குடியெல்லாம் குடிச்சிட்டு வந்தோடனே அவனே வந்து அம்மா அப்பா எல்லாம் சொல்லுவான், இந்த மாதிரி ஆஃபீஸில் எங்கள் பாஸ் திட்டினாரு, அதான் மூட் அவுட் ஆகிட்டேன், சரி ஓகே எங்கள் பாஸ் தானே இப்போ பரவாயில்ல அப்படின்னு மாறிடுவான். இந்த ஆணுக்கு வந்து இந்த மாதிரி டைமில் அப்செட்டாக இருக்கிற டைமில் வந்து யாராவது வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு, நான் ஏதாவது ஒன்று சொல்யூஷன் கொடுக்குறேன் இப்படியெல்லாம் கேட்கும்போது இதாகிடும், டென்ஷன் ஆகிடுவான். இது வந்து ஆணோட குணம், அவனோட பர்த் டிசைனே அப்படிதான். ஆண்கள்ல 100ல 95லேருந்து 99% ஆண்கள் இப்படிதான். இதே பெண்கள் எப்படின்னா அவங்க அப்செட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ இதே மாதிரின்னு வச்சுக்கோங்க, அவங்க ஆஃபீஸ் போகிறாங்க, அங்கே இருக்கிற பாஸ் திட்டாங்கன்னா வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அப்செட்டாக இருக்கான்னு தெரிஞ்ச உடனே இவங்க அப்பா கேட்கணும், என்னம்மா ஆச்சு ஏதாச்சு, உன் ஆஃபீஸ் என்ன ஆச்சு, யாராவது உன்னை திட்டிட்டாங்களா, இந்த மாதிரி கேள்வி அவர் கேட்டே ஆகணும்.
அவங்க அம்மா கேட்டாகணும், கூட வீட்டில் யாரெல்லாம் சகோதர சகோதரி எல்லாரும் கேட்கணும். அப்பதான் இந்த அம்மாவுக்கு ஒரு நிறைவு வரும். சரியா? இது வந்து ஒரு பெண்ணோட டிசைன். இப்படிப்பட்ட ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே தான் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. எப்போ இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு அது புரியலையோ, இவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆஃபீஸில் வீட்டுக்கு வரான்னு வச்சுக்கோங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுன்னா, என்னங்க பிரச்சனை, ஏங்க மூட் அவுட்டாக இருக்கீங்க, ஏதோ ஆயிடுச்சாங்க அப்படி கேள்வி கேட்டார். இது இவனுக்கு டார்ச்சராக தெரியும். ஏன் இவனுக்கு தனியாக விட்டா போதும். இவன் வீட்டில் உங்க அம்மா அப்பா சகோதர சகோதரி டார்ச்சரே பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க, சரியாயிட்டு வந்துருவான். இப்போ இவ பண்றது வந்து குடைச்சல் மாதிரி தெரியும். இவ ஏன் கேட்கறான்னா, இவனுக்கு டென்ஷன் ஆகும்போது அவங்க அப்பா அம்மா சகோதர சகோதரி வந்து கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு அக்கறையில கேட்கறாங்க. ஆனா இவனுக்கு அது தேவையே இல்லை. புரியுதுங்களா? இதே மாதிரி இந்த அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போயிட்டு வந்தாங்க, ஆஃபீஸ் ஏதாவது திட்டம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொண்ணு வந்து எதிர்பார்க்கும். என்ன எதிர்பார்க்கும்? கணவர் வந்து கேட்கணும். வீட்டில் அப்பா கேட்டாங்க, அம்மா கேட்டாங்க, எல்லாம் கேட்டாங்களா, கணவர் கேட்கணும். இவன் என்ன இருப்பான்னா, நமக்கு பிரச்சனையான என்ன பண்ணுவோம், அமைதியில் போய் உட்காந்துருவோம். ஆனால் ஒரு அரை மணி நேரம் சரியாயிடுவான்ல. அந்த மாதிரி ஒரு தனியாக விட்டா சரியாயிடும்னு நினைக்கிறான். ஆனால் அந்த பொண்ணு என்ன நினைக்கும், இவனுக்கு அன்பே இல்லை, எங்கள் அப்பா கேட்டிருக்காரு, எங்கள் அம்மா கேட்டிருக்காங்களே, என் சகோதர சகோதரிகள் கேட்டு, இவன் ஏன் கேட்க மாட்டான், இவனுக்கு என் மேலே அன்பே இல்லை. இங்கே தான் ஃப்ரிக்ஷனே ஸ்டார்ட் ஆகுது குடும்பத்தில். புரியுதுங்களா? அப்போ ரெண்டு பேருமே ஹியூமன் பிரெயின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு பையனும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னா, பையன் டென்ஷன் ஆகும்போது பொண்டாட்டி வந்து கேட்க வேண்டியதே இல்லை. ஃப்ரீயாக விட்டா அவன் சரியாயிடுவான். பொண்டாட்டி டென்ஷன் ஆனால் இவன் வந்து கேட்கணும், அட்லீஸ்ட் என்னமாச்சு ஏதாச்சு அப்படின்னு சும்மா கேட்கணும். இது ரெண்டு பேருக்குமே இது புரிஞ்சாதான் இது பண்ணவே முடியும். ஓகே, அடுத்தது இந்த மாதிரி நிறைய சொல்ல முடியும். அந்த வீடியோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், நீங்கள் போட்டு பாருங்க. சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த பெண் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னு வச்சுக்கோங்க. இவர் வேலைக்கு போயிட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன். வந்தவொடனே வீட்டில் டிவி ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவர் உடனே ரிமோட் வாங்குவார், கிரிக்கெட் மேட்ச் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒய்ஃப் என்ன நினைக்கிறாங்க, ரைட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து டிவி பார்க்குறாரு, சரி அவர் பார்க்கட்டும், அவர் என்ன பார்க்குறாரு நம்ம பார்க்கலாம்னு அப்படி உட்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிரிக்கெட் ஓடுது, ஐபிஎல் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி சுவாரஸ்யமாக பார்க்குறாங்க. டக்குன்னு ஒரு பால் போடுறாருன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு சேனல் மாற்றிடுவார், வேறு ஏதாவது சேனல், மியூசிக் சேனல் வைப்பார். ஒய்ஃப் நினைப்பாங்க, ஓ இந்த மேட்ச் அவர் பிடிக்கல போல, மியூசிக் போட்டிருக்காரு போல, மியூசிக் ஏதாவது பாட்டு கேட்கலான்னு. பாட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், டக்குன்னு வேறு சேனல் மாற்றுவார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆண்களுக்கு டிவி பார்க்கணும்னு முக்கியமே கிடையாது. அவர் வேற ஏதோ உலகத்தில் இருக்காரு, சும்மா டிவி ரிமோட்டை வச்சு சேனல் மாற்றினே இருக்காரு, அவ்வளோதான். இது வந்து ஆண்களோட டிசைன் அப்படிதான். பெண்களோட டிசைன் எப்படின்னா, ஒரு சீரியல் ஒன்று போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிமோட்டை தூக்கி வச்சிருவாங்க. சீரியல் முடிகிற வரைக்கும் அது முன்னாடி வர்றது அட்வர்டைஸ்மெண்ட், பின்னாடி வர அட்வர்டைஸ்மெண்ட்டு, இந்த சீரியல் எல்லாம் பார்த்துனே உட்காந்துருப்பாங்க. இப்போ உள்ள நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது முடிகிற வரைக்கும் அது அவங்க எழுந்துக்கவே மாட்டாங்க. அப்போ ஆண்கள் ரிமோட்டை வச்சு மாற்றினே இருக்கிறது வந்து இவன் டிசைன் அவங்களுக்கு தெரிஞ்சாதான் இவனை திட்ட மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு சீரியல் அந்த சீரியல் ஃபுல்லாக பார்க்காம வெளியே வர மாட்டாங்கன்னு இவரும் புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த குடும்பத்தில் ஒரு ஃப்ரிக்ஷன் வராமல் இருக்கும்.
அடுத்தது இனி ஒரு எக்ஸாம்பிள், இந்த டீட்டெயிலிங்னு இருக்குல்ல, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பையனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் பண்ணுறது அவருடைய ஃப்ரெண்டு. அவருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, சரியா? இதுதான் இன்ஃபர்மேஷன் வச்சுக்கோங்களேன். இவர் வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இவங்க ஒய்ஃபு கேட்பாங்க, யாருங்க ஃபோனில்? ஃப்ரெண்டு. என்ன விஷயம்? அவருக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஓகே, பையனா பொண்ணா? மேபி அவன் பையன் பிறந்திருக்குன்னு சொல்லியிருக்கான்னு வச்சுக்கோங்க ஃபோனில். பையன் வந்து அப்பா மாதிரியா அம்மா மாதிரியா? இவனுக்கு பதில் இல்லை. பிறக்கும்போது குழந்தை என்ன வெயிட்டு தெரியாது. சிசேரியனா நார்மல் டெலிவரியா தெரியாது. ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறந்தா வீட்டில் குழந்தை தெரியாது. ஆண்களுக்கு வந்து நியூஸ் மட்டும்தான் தேவை, குழந்தை பிறந்தது அவ்வளோதான். ரொம்ப இன்டீட்டெயிலாக அவங்க குடும்பத்துக்காரங்க தெரிஞ்சா போதும், நமக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்னு நினைப்பாங்க ஆண்கள். பெண்கள் அப்படி இல்லை, இந்த மாதிரி ஒவ்வொரு டீட்டெயிலும் அவங்களுக்கு தெரியணும், புரியுதுங்களா? அப்போ என்ன ஆகும், இங்கே ஒரு குழப்பம் வரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க பாருங்களேன். இந்த பொண்ணோடைய அண்ணனுக்கு அலையன்ஸ் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இவங்க வந்து ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, எங்கள் அண்ணனுக்கு அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுங்க, ஓகே சந்தோஷம் விட்டுருவார். இவர் அதிகமாக ரொம்ப டீட்டெயிலாக அந்த பொண்ணு என்ன படிச்சுது, எங்கே இருக்குது வீடு, ரொம்ப டீட்டெயிலாக போக மாட்டார் அவங்க சொல்லாத வரைக்கும். அப்போ இவங்க என்ன நினைப்பாங்க, என் கணவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பற்றி இவருக்கு அக்கறையே இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலாக பை டிசைன் அப்படிதாங்க, டிசைன் அப்படி தான். அவனுக்கு வந்து நியூஸ் தான் தேவை. இதுதான் நடந்ததா, ரைட், ஓகே. அதுக்கு மேலே அவங்க சொல்ல விருப்பப்பட்டால் கேட்டுக்க தயாராக இருக்காங்க. ரொம்ப உள்ளுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வச்சுக்க மாட்டாங்க. ஸோ என்னுடைய தாழ்மையான இது என்னென்னா, இந்த திருமணம் பண்ணிக்க போகிறவங்க ஆண்களும் பெண்களும் இந்த ஒரு வீடியோ பார்க்கறது நல்லது. Men's brain versus women's brain பார்த்துக்கிட்டாங்கன்னா ஆண்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், பெண்கள் நடவடிக்கை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு லைஃப்பில் ஃப்ரிக்ஷன் இல்லாமல் வாழ்க்கை போகும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.